Welcome to T N P S C small shortcuts channel. Good evening to everybody. இந்த வீடியோவில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, ஒரு சிலர் வந்து கருத்து சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து கமெண்ட் செக்ஷனில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, டிஆர்பிக்கு வந்து படிக்கலாமா வேண்டாமா சிஸ்டர், நேற்று வந்து ஒரு நியூஸ் இந்த மாதிரி TRB வந்து மூட போகிறாங்க தற்காலிகமாக அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்துச்சு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அந்த நியூஸ் வந்து தப்பான நியூஸ் அப்படின்னு சொல்லிட்டு கல்வித்துறை அமைச்சர் வந்து இன்றைக்கி வந்து அவங்களோட ப்ரெஸ் மீட்டில் வந்து சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் வந்துட்டு இந்த மாதிரி விஷயம்லாம் வந்துட்டு செய்ய மாட்டாங்க. ஏன் அப்படின்னா, நம்ம வந்து போஸ்டிங் போடுறதுக்கு லேட் பண்ணுவாங்க, இல்லை போஸ்டிங் போடாமலே இழுத்து கடைசியில், அதாவது ஆட்சி விட்டு போகிற டைமில் பல்காக ஓட்டுக்காக போடுவாங்களே தவிர, TRB வந்து க்ளோஸ் பண்ணி வைக்கிறதுனால அவங்களுக்கு எந்தவித லாபமும் கிடையாது. அது வந்து அவங்களுக்கு ஒரு பிளாக் மார்க்காக தான் இருக்குமே தவிர அந்த மாதிரி செய்ய மாட்டாங்க. அதனால் வந்து அந்த மாதிரி செய்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதை வந்து கல்வித்துறை அமைச்சரும் இன்றைக்கி ப்ரெஸ் மீட்டில் சொல்லிட்டாங்க, அது வந்து வதந்தி, யாரும் நம்ப வேண்டாம் அப்படி சொல்லிட்டு. இது மாதிரி நியூஸ்லாம் அப்பப்போ எக்ஸாம் வர்ற வரைக்கும் வந்துக்கிட்டே தான் இருக்கும். நம்ம எந்த நியூஸையுமே வந்து பார்த்துட்டு ஒரு ஒரு வாரமோ ரெண்டு வாரமோ படிக்காமல் இருந்தோம் அப்படின்னா இழப்பு வந்து நமக்கு மட்டும்தான். அதனால் வந்து எதையுமே பார்த்து கொஞ்சம் நம்ம இது இல்லாமல் ஏற்கனவே வந்து சிலபஸ் மாறுது அப்படின்றதுலே வந்து கிட்டத்தட்ட நாலுலேருந்து ஆறு மாதம் அதுவே பெரிய இஷ்யூஸ் போயிட்டு இருக்குது. அதை பற்றியே சில பேர் வந்துட்டு சிலபஸ் மாறினா என்ன பண்ணுறது, படித்து வேஸ்ட்டு தானே அப்படின்ற மாதிரி அந்த எண்ணமும் பல பேருக்கு இருக்குது. அதனால் வந்து எது வேணாலும் நடக்கலாம். திடீர்னு வந்து சிலபஸை மாற்றாம கூட வைக்கலாம். அதனால் நம்ம படிக்கிறத படிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதான், நடக்கிறது நடக்கட்டும். ஏன்னா வந்து சிலபஸ் மாற்றினா கூட நம்ம இருக்க சிலபஸ் இப்போ படித்தோம் அப்படின்னா அது அதை பேசிக்காக வச்சு எதனா ஒரு கொஷின்ஸ்க்கு வந்து நம்மளால் ஆன்சர் எடுக்க முடியும். அதனால் இருக்கிறத நம்ம படிச்சுக்கிட்டே இருக்கிறது தான் புத்திசாலித்தனம். ஒரு குறி ஒரு குரூப் வந்து படிச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. சிலபஸ் மாறுமோ மாறாதோ நான் படிக்கிறேன் அப்படின்னு சொல்லி படிச்சுட்டே தான் இருக்காங்க. அதனால் இருக்க காலத்தை நம்ம பயனுள்ளதாக படிக்கிறது தான் நல்லது.